அப்புறம் என்ன டிடி, நந்து களத்துல இறங்கிட்டான். உன் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆன மாதிரி தான்.
உன் கல்யாணம் மட்டும் இல்ல, என் கல்யாணத்துக்கும் சேர்த்தே தான் முடிச்சு போட்டிருக்கேன். <laughs> கண்டிப்பா நடக்கும்.
என்ன எல்லாரும் பெரிய டிஸ்கஷன்ல இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல பாட்டி, அம்மாக்கும் அப்பாக்கும் வர வெள்ளிக்கிழமை வெட்டிங் டே.
அட,
அதான் ஒரு ஃபங்க்ஷனா எடுத்து பண்ணலான்னு பேசிட்டு இருந்தோம்.
அதெல்லாம் வேணான்னு நாங்க சொன்னாலும் இவங்கெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க.
அத்தை, வெட்டிங் டே எல்லாம் கண்டிப்பா கொண்டாடணும் அத்தை.
இந்த லூச பாத்தியா? வெட்டிங் டேவே இவங்களுக்கு வெயிட் வைக்கதா, அத புரியாம பேசுது பாரு.
ஆமா ஆமா, இத கிராண்டா கொண்டாடிதான் ஆகணும். பாட்டி, ஒரு ஸ்டார் ஹோட்டல் புக் பண்ணி நம்ம கம்பெனில எல்லாரையும் வர வச்சு அமக்கலப்படுத்திடலாம்.
அதெல்லாம் எதுக்கு அர்ஜுன், நம்ம வீடே நல்லா கிராண்டா தான் இருக்கும், எதுக்கு வெளியே போய் பண்ணிக்கிட்டு?
ஆமா பாட்டி, என்னதான் வெளியே போய் செலிப்ரேட் பண்ணாலும் வீட்ல பண்ற மாதிரி வராது.
சரி ஓகே, பாட்டியும் பேத்தியும் முடிவு பண்ணிட்டீங்க, அப்ப அவங்க சொன்ன மாதிரியே வீட்லயே பண்ணிடுவோம். என்ன உங்க எல்லாருக்கும் ஓகே தானே?
அர்ஜுன், செலிப்ரேஷன் பண்றதுன்னு முடிவு பண்ணியாச்சு, அப்ப பாட்டு டான்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம்ல?
கொண்டாடணும்னு முடிவு பண்ணிட்ட, என்ன நினைக்கிறியோ என்ன வேணா பண்ணிக்கடா.
இது போதும் அர்ஜுன், வெள்ளிக்கிழமை பாரு, வீடே சும்மா களை கட்ட போகுது.
மாப்ள, ஹே, உன்னதான் மாப்ள.
ஓ, என்னதானா, மறந்துட்டேன் பாருங்க. சொல்லுங்க மாமா.
என்னமோ ஃபங்க்ஷன்ல அர்ஜுனையும் டிடியும் சேர்த்து வைக்கிறதுக்கு பிளான் இருக்குன்னு சொன்னியே, என்ன பிளான் மாப்ள?
சிம்பிள், ரெண்டு பேரையும் சேர்த்து டான்ஸ் ஆட வைக்க போறேன். ரெண்டு பேருக்கும் லவ்ஸ் வர வைக்க போறேன்.
ஏ அண்ணா, டான்ஸ் ஆட வச்சா கால் வலி தானே வரும், காதல் எப்படி வரும்?
ஏ டிடி, கொஞ்சம் சும்மா இரு. இப்பதான் என் புள்ள பயங்கரமா யோசிக்க ஆரம்பிச்சிருக்கான். அவன் என்ன சொன்னாலும் ஒரு காரணம் இருக்கும்.
அத்தை, டிடி கேக்குறது கரெக்ட் தான். டேய் நந்து, டான்ஸ் ஆட வச்சா லவ் எப்படி வரும்?
Good question.
ம்.